Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு சூப்பரான சுவையில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனு தாங்க பார்க்க போகிறோம். லெமன் சாதம் இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். வச்சுட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் கலர் வர்ற வர இது போல் நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவு செவந்த உடனே ஒரு அஞ்சாறு முந்திரி போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா வேணாங்க. ஒரு துண்டு இஞ்சி இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து கொடுங்க. ஒரு சின்ன வெங்காயம் இது போல் நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போட்டு செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயத்தை நல்லா இது போல் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கின உடனே அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் மஞ்சள் தூள். போட்டுட்டு இது போல் நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுங்க. அடுப்பு தீயை மீடியமாக வைங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இது போல் கலந்து கொடுக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஒன் ஒரு லெமனை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பின்னாடி தான் நீங்கள் லெமன் சேர்த்துக்கணும், லெமன் ஜூஸை. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கறிவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரைஸ் போட்டுக்கலாங்க. நல்லா இது போல் ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். வடித்து இது கூட சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா இது போல் கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு எப்படி இருக்குது, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சாதத்தை வந்து இது கூட சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா உப்பு கம்மியாக இருந்ததுனாலும் இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பும் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க.
இது பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் போட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் செஞ்சு கொடுத்தா. இந்த சாதத்தை மதியம் லஞ்சுக்கு வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாங்க. இது கூட உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டா காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.